இல்ல கண்ணான புறம்போக்கு முகமது அது உங்க அம்மா கிட்ட கேள்றேன் உங்க அப்பா கிட்ட உங்க அம்மாட்ட தான கேட்கணும் உங்க அப்பா உங்க தான் நீ பிறந்தையா இல்ல வேற எவனுக்கா புறஞ்சானு உங்க அம்மா தான் நீ கேட்கணும் எங்களை கேட்டால் எங்கே எவ்வளோ தெரியும் உங்க அம்மாவை போய் கேளுறான் ஓ உங்க அம்மாவே உனக்கு எவன் தெரியாதா அதுவே டவுட்டா ஐயோ இந்த மாதிரி குப்பை தொட்டில இருந்தா இல்லை காவால்ல இருந்து தூக்கிட்டு வந்து வளர்ந்துருவாங்களா என்ன கண்டாதே தெரியல பிளாட் பார்த்துல பிளாட் ஒன்ன நம்பரா இருப்பான்னு நினைக்கிறேன் நீ அந்த உனக்கே டவுட் டவுட்டை இங்கே வந்து கேட்டால் நாங்கள் எப்படி சொல்ல முடியும் தூக்கம் வரலையா நம்ம லைஃப் வந்தீங்கன்னா தூங்க முடியாது ஏன்னா வரது பூராவும் என்னது நீ கொடுங்கிறது பூராவும் தேவையில்லாத அண்ணிதான்ற மாதிரி வரது பூராவும் தேவையில்லாத அண்ணிதான் அதனால நீங்கள் முக்கவாசி அதுக்கு தான் சொன்ன கம் மேலே ஹெட்லைன்லேயே நான் போட்டுருக்கேன் பாருங்கள் எனக்கு பிடிக்கவே இல்லை யாரையும் இதுதான் ஏன்னா நம்ம லைஃப்பில் வரதில்லை

அட ஸ்ரீதர் கமநாட்டி உங்க அம்மாவுக்கு என்ன வாயில வெயிடா புறம்போக்கு போடா இல்ல உங்க பொண்ணு வைடா நாய்க்கு போகல அந்த ஜீவனங்களை கூட சொல்ல தகுதி இல்லாத ஜென்மங்க நீங்க அதுக்கும் நீங்க எல்லாம் எந்த ஜீவராசியோடு ஜீவராசியோட தெரியல எல்லா ஜீவராசிக்குமே உங்க உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஜீவராசியை பார்க்கவே முடியாது கேவலத்துல கேவலம் நீங்க அடிமட்டம் கேவலண்டா முகத்தை காட்ட யோகித மாதிரி கிடையாது உங்களுக்குலாம் ஃபேக் ஐடியா கிரியேட் பண்ணி வந்து நீங்க ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கமெண்ட் போட்டு உக்காந்துருக்க வரீங்க இது சூடு சொன்ன இருக்கா இல்லையா தான் திங்குறீங்களா வேறு ஏதாச்சும் திட்டு போறீங்களா ஒண்ணுமே தெரியல ஒரு அளவு இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க நந்தகுமார் கோவப்ப கோவப்படல படுத்துறாங்க நீங்களே நீ அந்த கமெண்ட்ஸ் நீங்களே பாருங்க ஒன்று நீங்க பண்றீங்க அந்த ஒண்ணுக்கு நான் ஆன்சர் பண்றதுக்குள்ள கீழே எவ்வளவு கேவலமா முடியுமோ அவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க ஹாய் மதிஸ் வெல்கம் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா எல்லாருக்குமே நாங்க அடி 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 தூள் ஆகுது ஃப்ரீயா வேலை செய்யணும் குமார் அடிச்சு நவுத்துறாங்க பாருங்க நம்ம சரண் கை ஒழுக்க நினைக்கிறேன் காய் கார்த்திக் இல்ல நேச்சுரல் வேற வழியே இவங்க ரொம்ப வந்து இது பண்றாங்க வேற வழி இல்லாம திருப்பி திருப்பி அதுக்கு பதில் சொல்ல எனக்கு விருப்பம் இல்ல சொல் பதில் சொல்லணும்ன்றதுல எனக்கு எண்ணம் இல்லை ஆனா ஒரு அளவுக்கு மீறி சொல்லிட்டே இருந்தா என்ன பண்றது வருவன் ஆமாண்டா புறம்போக்கு பேரை வைக்க துப்பு இல்ல உன்ன அவங்க அம்மா என்னடா பேர் வச்சுட்டு வந்திருக்கேன் நாயை அரை அவசாசமாக உங்க அம்மா கக்கியிருப்பா அப்படியே இங்கே வந்துட்டு வந்தியாடா பேர் எடுத்துக்கிட்டு இது என்ன இது விடுங்க விடுங்க ரசம் பிரதர் நீங்க என்ன சாப்பிட்டீங்க நந்தா நந்தகுமார் என்ன சாப்பிட்டீங்க ஹாய் அச்சா ஹாய் முனேஷ் ஹாய் தேங்க்ஸ் ராம் இப்போ போராடிக்கிட்டு இருக்க லைவ்ல உட்காந்து எல்லார்கிட்டையும் கத்தி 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 போராடிகிட்டு இருக்க ஏன் லைவ்ல வரேன் எதுக்கு இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல வேல்முருகன் நீ லைவ்ல இருந்தா எனக்கு எல்லாமே வரும் பிபி வரும் சுகர் வரும் எல்லாம் வரும் நீ இருந்தா எனக்கு எல்லாமே வரும் உன்னால வரதா நீ கலைப்படுறதா இங்க பிரச்சனையே நினைக்கிறேன் எல்லாம் தூங்குறாங்க ஒருத்தி மட்டும் உட்காந்துருக்கேன் இங்க ட்ரை பண்ணுற போல இருக்கு கஷ்டமாக இருக்கு முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன் அமைதியாக இருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் ஹாய் சத்தீஷ் சாப்பிட்டாச்சா ஹாய் ஆமாம் எஸ்ஐ